குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆண்டு பலன்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கிறோம். முதல்ல உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய தேவைக்கேற்ப இறையருளால் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கணும்னு பிரார்த்தித்து இந்த பதிவை நான் தொடங்குறேன். இந்த கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு நம்ம பலன்களை இந்த பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள், கிரகங்களுடைய மாற்றங்கள் எந்தெந்த தேதிகளில் நடக்குதுன்றதை இந்த மா இந்த வருஷத்துக்கு நம்ம அப்படி ஒரு லிஸ்ட் மாதிரி பார்த்துருவோம். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இந்த கிரகங்களுடைய இந்த டேட் நான் என்ன டேட் சொல்றேனோ அந்த டேட்டுக்கு ஒரு பத்து நாள் முன்ன பின்ன தான் உங்க உங்களுடைய லைஃப்ல இந்த வருஷத்துல முக்கியமான நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஸோ அந்த டேட்ஸ் பார்த்துக்கோங்க. அதே போல நாலு கிரகங்கள் தான் நம்ம முக்கியமாக பார்க்க போறோம். சனி, குரு, ராகு, கேது. ஏன்னா இந்த நாலு தான் வருட கிரகங்கள். இவங்க தான் வருஷம் முழுக்க நமக்கு வந்து பலன்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்லோ மூவிங் பிளானட்ஸ்ன்னு சொல்றோம். சரியா? சரி, முதல்ல குரு. குரு வந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வந்து உங்களுக்கு வக்ரம் நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு மாறுறாரு. இந்த வருஷம் தொடக்கத்துல அவர் வக்ரமா தான் இருக்காரு. எந்த இடத்துல? கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் குரு வக்ரமா இருக்காரு. ஸோ அதுதான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மார்ச் பதிமூணு. ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி குரு என்ன பண்ணிடுறாரு? பெயர்ச்சி ஆயிடுறாரு கடகத்துக்கு பதினொன்னாம் வீட்டுக்கு. ஸோ உச்சம் அடைகிறாரு. இது ஒரு அமைப்பு. இதான் குரு. அடுத்து சனி. சனி வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனியா இருக்காரு. அவர் இந்த வருஷத்துல வேற எங்கேயும் நகர போறதில்லை. வக்ரம் மட்டும்தான் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிறாரு. டிசம்பர் பன்னெண்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இவ்வளவுதான். இதை தவிர சனிக்கு வேற எந்த மாற்றங்களோ எந்த இதுவும் இந்த வருஷத்துல இல்லை. ராகு கேது எடுத்துக்கிட்டீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்திலிருந்து ஐந்தாம் இடமான மகரத்துக்கு ராகுவும், அதே போல உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமான சிம்மத்திலிருந்து பதினொன்றாம் இடமான கடகத்துக்கு கேதுவும் பெயர்ச்சியாடுறாங்க. ஸோ இதுதான் கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள், இவ்வளவுதான். இப்போ இந்த குருவினுடைய அமைப்பு எப்படி உங்களுக்கு இந்த வருஷத்துல பலன் கொடுக்க போகுதுன்றதை பார்த்தோம்னா, முதல்ல குரு பத்தாம் இடத்துல மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் வக்ரமா இருக்காரு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு போன வருஷத்துல ஏதாவது வேலையில டிரான்ஸ்ஃபர், சேஞ்சு, வேலை போய் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் இருந்தால் அது வந்து உங்களை பெருசா பாதிக்காது. ஆனா அப்படி எதுவும் இல்லாம இருந்தா இந்த மார்ச் பதினேழு வரைக்கும் கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு வேலை மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சம்டைம்ஸ் சிலருக்கு வேலை போகலாம், பயப்பட வேணாம். உடனே வேலை நல்ல வேலை கிடைச்சிடும், அது அதை விட பெட்டராகவே கிடைச்சிரும். இருந்தாலும் அப்படி எதுவும் நடக்காம இருந்தா இந்த மார்ச்சுக்குள்ள நடந்துடும். வேலைக்கு டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, வேலை மாறணும்னு எதிர்பார்க்குறவங்க, வேற ஊர்ல போய் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த மார்ச் வரைக்கும் இருக்க டைமை நீங்க பயன்படுத்திக்கலாம். மார்ச் டு ஜூன் இருக்கக்கூடிய அந்த டைம் இருக்கு இல்லையா, ஒர்க்ல இருந்த சேஞ்சஸ் எல்லாம் போய் நல்ல ஸ்டேபிளா ஓரளவுக்கு ஒர்க் வந்து போகும், எந்த பாதிப்பும் இல்லை, ஒர்க் நல்லா போகும்.
ஏன்னா குரு செய்ய வேண்டியதெல்லாம் ஆல்ரெடி செஞ்சுட்டாரு. கெடு பலன்கள் பத்தில் குரு இருந்து பதவியை தொலைக்கிறதுலாம் வந்துட்டு ஆல்ரெடி செஞ்சுட்டாரு. மார்ச்சுக்கு மார்ச் பதினேழுக்கு மேல உங்களுக்கு அதை செய்ய போறது இல்லை. ஜூன் வரைக்கும் அப்படியே காமா தான் போகும். தொழிலா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் நடக்க வேண்டிய அசம்பாவிதங்கள் ஆல்ரெடி நடந்துருச்சு. சரி, ஜூன் மாதம் பத்தில் இருந்து பதினொன்னுக்கு போறாரு. ஸோ உங்களுக்கு யாருக்கு கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு பதினொன்னுக்கு குரு வரதுன்றது ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா அவர் ரெண்டு கேந்திரங்களுக்கு அதிபதி. அவர் இன்னொரு கேந்திரத்துல உட்கார்ந்தாதான் கேந்திராதிபத்திய தோஷம் ரொம்ப கடுமையா வேலை செய்யும். ஆனா அவரு கடகத்தில் உச்ச பலன் அடைவது ரொம்ப சிறப்பு. அதுவும் பதினொன்றாம் இடமான லாப வீட்டுல எந்த கிரகம் வந்தாலும் நன்மை தான் செஞ்சாகணும். தீ தீமை செய்யறதுக்கு அங்க வேலையே இல்லை. ஏன்னா அந்த லாபம், அந்த ஸ்தானமே ஜெயஸ்தானம், லாபம். அப்ப பதினொன்னில் வரக்கூடிய குரு கூட்டு தொழில் மூலமாக நன்மை, கணவன் மனைவி மூலமாக நன்மை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம், கல்யாணத்துல பிரச்சனை இருக்கவங்களுக்கு அது ஸ்மூத் ஆகிறது, அல்லது அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து வேற ஒரு வரன் ஏற்ப ஃபிக்ஸ் ஆகிறது, அல்லது அது அது ஒரு ஒரு திருமணம் தோல்வி அடைந்திருந்தால் அடுத்த ஒரு வரன், அந்த மாதிரி அமைப்பு இது அத்தனையும் ஏற்படுத்துறாரு. கல்வியில் மேம்ப முன்னேற்றம், வீடு வாசல் தோப்பு வாங்கக்கூடிய அனுகூலம், அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் ரெண்டுக்குமே பிராப்தம். ஏன்னா பதினொன்னாம் இடத்துல தான் நிற்கிறாரு. நாலுக்கு அதிபதியா இருந்தாலும் அவர் பதினொன்னுல நிற்கிறாரு, அசையா சொத்து. நாலாம் இடம் அசையும் சொத்து. வண்டி வாகன அனுகூலம், வீடு கட்டுறது, வாடகை வீட்டுல இருக்கிறவங்க குடியிருக்கிறவங்க ஒரு சொந்த வீட்டுக்கு போறதுக்கான பிராப்தம், கடன் கிடைக்கிறது, லோன் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகள் வாழ்க்கையில் நன்மை, கிரியேட்டிவ் துறை, இந்த இந்த கலைத்துறையில இருக்கவங்க, ஜேர்னலிசம், பத்திரிகை, கதை, கட்டுரை, கவிதைகள், சினிமா, ஓவியம், இந்த மாதிரி கலைத்துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். Share market, trading, finance, banking, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, இது எல்லாமே இப்ப ஏற்படும். குலதெய்வ அனுகூலம், பூர்வீக சொத்துக்கள் பாகம் பிரியாமல் ஒரு இழுபறியா இருந்துச்சுன்னா அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பலன். அதே போல இந்த டைம்ல வந்து நீங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்த கர்மங்களையும் கரெக்டா செஞ்சிருங்க. அப்ப பலன் ரெட்டிப்பா கிடைக்கும். அதுக்கான பிராப்தமும் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கும் இந்த டைம்ல குலதெய்வ நன்மை ஏற்படும். குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற பிராப்தம் பாக்கியம் ஏற்படும். ஐந்துக்குரியவர் ஏழுல இருக்காரு. காதல் வெற்றி அடையும், காதல் திருமணங்கள் கைகூடும், கூட்டு தொழில் நன்மை தரும். புதுசா கூட்டணி பார்ட்னர்ஷிப் சேரக்கூடிய விஷயங்களை செய்யலாம் தாராளமா. ஆனா எழுதுறது, பத்திரம், இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டா எழுதிக்கணும்.
இதெல்லாம் குரு மற்றும் சனியினுடைய தன்மைகள். சரிங்களா? ஏழுல இருக்கக்கூடிய சனி ஜென்மராசியை பார்க்கறதுனால சில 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 சமயங்கள்ல உங்களுக்கே சந்தேகங்கள், உங்க மேல சில டவுட்டு, சில ஒரு ஸ்டெப்பை எடுக்கலாமா வேணாமான்னு குழப்பங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். சில நேரங்களில் சிறு சிறு உடல்நல கோளாறுகள், மனதளவுல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு கொஞ்சம் அந்த விஷயங்கள் இருக்கும். இது மட்டும் இல்லாம சனியினுடைய இந்த அமைப்பு உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குது. அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் என்னதான் நாளுக்குரிய ஒரு உச்சமா இருந்தாலும் அம்மாவுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன கேட்ராக்டு, ஒரு கண்புரை நீக்கம், ஒரு சின்ன காலில் ஒரு சின்ன சர்ஜரி, அதுக்கப்புறம் நல்லா நடக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன காயம் அல்லது சர்ஜரி அல்லது ஒரு ஒரு சிகிச்சை, அதுக்கு பின்னாடி நன்மை, அப்படி அந்த மாதிரி வரும். வேல்யூபிள்ஸ் மட்டும் அங்கே இங்கே எடுத்துட்டு போகும்போது பணம், பொருள், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கும். இதுதான் சனி மற்றும் குரு. இப்ப ராகு கேதுக்கு வருவோம். ராகு கேது நவம்பர் இருபத்தி ஏழுக்கு தான் மாறுறாங்க, இருபத்தி ஆறுக்கு தான் மாறுறாங்க. கிட்டத்தட்ட பதினோரு மாசம் ராகு வந்து ஆறுலையும் கேது பன்னெண்டுலையும் தான் உங்களுக்கு வந்து பயிற்சி ஆக போறாங்க. ஸோ இதனால எந்த விதமான கெடுதலும் கிடையாது, நன்மை மட்டும்தான். ராகுவால் கடன் தொல்லைகள் நீங்கிறது, தேவைக்கு கடன் கிடைத்து அதன் மூலமாக சொத்துக்கள் அல்லது தொழில் முன்னேற்றம், கடன் மூலம் கடன் வாங்கி நல்ல முன்னேற்றம், நோய் தொல்லைகள் நீங்கிறது, எதிரிகள், கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் நீங்கிறது, இதெல்லாம் ராகுவால. கேதுவால வெளிநாடு பயணம், ஆன்மீக வளர்ச்சி, ஆண் தே இந்த தீர்த்தாடனங்கள், தீர்த்த யாத்திரை போறது, அது மாதிரி மற்ற வாயில்லா ஜீவன்களுக்கு இந்த மாதிரி முடியாதவர்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது, இதெல்லாம் கேதுவால. சரிங்களா? ஃபாரின் மட்டும் இல்லை, வெளியூர் கூட நல்ல ஒரு வேலை, டெல்லி போய் வேலை, ஆனால் நல்ல சம்பளம், டபுள் சம்பளம், அந்த மாதிரி அமைப்புகள் கூட சிலருக்கு ஏற்படும். இதுதான் ராகு கேதுவால. ஸோ இவ்வளவுதான். உங்களுக்கு வந்து வேற ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது கடந்த வருடம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்லா இருந்தா இந்த வருஷம் எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயத்திலையும் இந்த இந்த நான்கு கிரகங்களும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போறது இல்லை. இது பொதுவான பலன். இனி கன்னிராசி லக்னத்துல பிறந்து இது அப்படியே ஒத்து போகணும்னு அவசியம் கிடையாது. உங்க ஜாதகத்துக்கு பொறுத்த மாதிரி கொஞ்சம் மாறலாம். ஸோ உங்க ஜாதகத்தை எதுக்கும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த வருட தொடக்கத்திலே நீங்க என்ன பண்ணணும்னா பார்த்தசாரதி பெருமாள் அல்லது பூவராக பெருமாளை வழிபடணும். வராகி தாயாரை பஞ்சமி வழிபாடு செய்யறதும் இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், பஞ்சபூதங்கள்ல பூமி ஸ்தலம், அங்கேயும் போய் வழிபட்டுட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு பலன்கள் பார்க்கணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா எந்த அளவுக்கு ஒத்து போச்சுன்றதை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் ஒரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.